Any point of time you stop cigarette, it is beneficial. ஓகேங்களா? இதெல்லாம் புக்கில் கொடுத்துருக்க அப்படியே வார்த்தை. ஓகேங்களா? என்ன மீன் பண்ணுறான் அப்படின்னா, எந்த டைமில் என்ன எப்போ நீ வந்து சிகரெட்டை வந்து நிறுத்தினாலும் உனக்கு அது நன்மை தான். ஓகேங்களா? ஸோ ஒரு சிகரெட் நீ எக்ஸ்ட்ரா குடித்தாலும் உனக்கு அது தீமை தான். இது வந்து இதில் எந்த காம்ப்ரமைஸும் வேண்டாம். இப்போ வந்து நீங்கள் தானாக சரியாயிடுமா அப்படின்னு கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எப்படின்னா இந்த ரிப்பேர் மெக்கானிசம்னு ஒன்று இருக்குது சார். இப்போ ஒரு த்ரெஷ்ஹோல்டு இருக்குது. இந்த த்ரெஷ்ஹோல்டுக்கு மேலே போச்சுன்னா பர்மனெண்ட் டேமேஜ். இந்த த்ரெஷ்ஹோல்டுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்ததுன்னா வந்துட்டு ரெக்கவரி ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். இப்போ வந்து ஒரு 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 மெஷின், ஒரு இப்போ எக்ஸாம்பிள் இந்த பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு பேப்பர் எடுத்துப்போம். இந்த பேப்பர் இருக்குது. இப்போ நான் இதில் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வரேன், கொடுத்துக்கிட்டே வரேன். இவ்வளோ த்ரெஷ்ஹோல்டு வரைக்கும் அது தாங்குது, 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 இவ்வளோ த்ரெஷ்ஹோல்டும் தாங்குது. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே கொடுத்ததுக்கப்புறம் கிழிஞ்சிருச்சு. கரெக்டாக நான் சொல்கிறது? அப்போது நீங்கள் இந்த த்ரெஷ்ஹோல்டு லெவலுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நிறுத்தியிருந்தீங்கன்னா சிகரெட்டை 100% ரெக்கவரி. புரியுதா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து இவ்வளோ தூரம் த்ரெஷ்ஹோல்டு இருக்குது. இப்போ நான் எக்ஸாம்பிள் 5 வருஷமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் சார், நிறுத்திட்டேன் அப்படின்னும் போது பெரிய டேமேஜ் எல்லாமே வெளியே வந்துடுது. ஆனால் நான் ஒரு 15-20 வருஷம் பண்ணிட்டேன் அப்போ போது அந்த த்ரெஷ்ஹோல்டு தாண்டும் போது அந்த டேமேஜ்ன்றது பர்மனெண்ட்டாக மாறுது. ஓகே, ஆனால் அப்போ கூட இவ்வளோ தான் கிளியும். நீ அதுக்காக டேமேஜ் ஆகிடுச்சுலன்ட்டு நீங்கள் இன்னும் பிடிச்சிக்கினே இருந்தீங்கன்னா கிளியல் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? So problem will stop there. Okay, it's a permanent damage. But ஆனால் எவ்வளோ டேமேஜ் அதோட நிற்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், ஒரு சிகரெட் நீங்கள் வந்து நிறுத்தினாலும் அன்னைக்கு நிறுத்தினா கூட அதுக்கப்புறம் நான் பிடிக்கலனா கூட உங்களுக்கு வந்து பெனிஃபிஷியல் தான். ஸோ that அதுக்குள்ளே டாக்டரை சொல்ல பூந்து கொஞ்சம் இந்த கம்மெல்லாம் ஒட்டி பேட்ச் பண்ணுற வேலையெல்லாம் எங்கள் மருந்துங்க மூலியமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ that patient recover ஆகலாம். ஸோ அதனால் வந்து நோ கான்செப்ட் ஆஃப் என்ன சொல்கிறது, நான் வந்து 1 தான் பிடிக்கிறேன், 2 தான் பிடிக்கிறேன் அப்படின்னு நிறுத்தினா அப்படியே நிறுத்துங்க. எப்போ நிறுத்தினாலும் பெனிஃபிஷியல்.